கர்த்தாவே, உம்முடைய நாமம் என்றைக்கும் உள்ளது. கர்த்தாவே, உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். இன்று வியாழக்கிழமை, டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபது. இந்த நாளின் வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார் என்பதே. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, காலை வணக்கம். இந்த நாளினுடைய தியானத்தினுடைய தலைப்பு நாம் இப்படியாக கொடுக்கலாம்: அவர் நம் மத்தியிலே இருக்கிறார், நாமோ இன்னும் அவரை அறிய வேண்டிய விதத்தில் அறியாமல் இருக்கிறோம் என்பதே. அன்றைக்கு யோவான் ஸ்நானகனிடத்தில் சில எருசலேமிலிருந்து வந்த யூதர்களால் அனுப்பப்பட்ட லேவியரும் ஆசாரியரும் அவரிடத்தில் வந்து, நீர் யார் என்று கேட்டார்கள். நீர் மேசியாவா? நீர் தீர்க்கதரிசியா? நீர் எலியாவா? நீர் யார் என்று எங்களுக்கு சொல்லும் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்டார்கள். அப்பொழுது யோவான் ஸ்நானகன், நான் கிறிஸ்துவல்ல, நான் மேசியாவும் அல்ல, நான் கர்த்தருக்கு அவருடைய வழியை செவ்வை பண்ணும்படி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றும், மட்டுமல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் பெரியவராயிருக்கிறார், அவரே தே ஜீவனுள்ள தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் என்பதையும், அவரே பாவத்தை சுமந்து தீர்க்கப் போகிற பரிகார பலி என்பதையும் அவர்களிடத்தில் திட்டமும் தெளிவுமாக எடுத்துரைத்தார். சிருஷ்டிகர்த்தரான தேவன், இரட்சகரான இயேசு கிறிஸ்து அவர் நம் மத்தியிலே இருக்கிறார். நாமோ இன்னும் அவரை அறிய வேண்டிய விதத்தில் அறியாமல் ஏதோ ஒரு கடமைக்காக திருச்சபைக்கு செல்வதையும் ஜெபிப்பதையும் நம்முடைய கடமையாக கொண்டிருக்கிறோம். நாம் இன்னும் அவரை அறிய வேண்டும். அவர் ஆதி முதலாக அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும், அவர் இந்த பூமிக்கு வந்ததினுடைய காரணத்தையும், அவர் எப்படியாக அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே பாடுகள் பட்டு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவ பரிகாரத்தையும் எப்படி உருவாக்கினார், உண்டாக்கினார் என்பதையும், அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் நித்திய ஜீவனை குறித்தும் நாம் இன்னும் அறிய வேண்டிய விதத்தில் அறியாமல் இருக்கிறோம். அவர் நம் மத்தியிலே இருக்கிறார். வார்த்தையாகிய தேவனாக, சத்திய வேதமாக அவர் நம் மத்தியிலே இருக்கிறார்.
பிரியமானவர்களே, நம்மோடு மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே நம்மை விடவும் மிகவும் கஷ்டப்படுகிற, வேதனைப்படுகிற, கண்ணீரிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து போடுகிற ஜனங்களுக்கு மத்தியிலும் அவர் இருக்கிறார் என்பதை நாம் அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக சாட்சியாக இருந்து நாம் அவரை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கடமையும் நமக்கு இருக்கிறது. தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர் என்பதை இன்னும் நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுடைய ஆவிக்குரிய மனக்கண்களை நீர் இன்னும் திறப்பீராக. மட்டுமல்ல, கண்ணீரிலே, வேதனையிலே, துக்கங்களிலே தங்களுடைய வாழ்க்கையை கழித்து போடுகிற, கடந்து போகிற ஜனங்களுக்கும் உம்மை நீர் வெளிப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.